வருக்கும் வணக்கம் ஆண்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ராசி பெண்களின் ரகசியம் அலட்சியம் வேண்டாம் அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படி ராசி என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் பணி பனிரெண்டாவது ராசியாகும் ரேவதியின் நான்கு பிறந்தவர்கள் மீனராசிக்காரர்கள் ஆவார்கள் மீனராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஓரிடத்தில் சில மணி நேரமும் நிலையாக நிலைத்திருப்பது இவர்களுக்கு இயலாத காரியம் இந்த ராசியில் பிறந்த மிகச் இது சாத்தியம் ஆன்மீகம் கலை படகு ஓட்டுதல் போன்ற ஏதாவது ஒன்றில் இணைந்திருப்பார்கள் படைப்பாற்றல் மிக்க கலை சம அவசர சூழ்நிலை இல்லாத இடங்களில் இவர்களை காண முடியும் உலக விஷயங்களில் பெரிதாக சாதிக்க வேண்டும் என்ற வெறி இருக்காது அதிகாரம் இவர்களை பெரிதாக கவராது எனினும் பணத்திற்கு எதிரானவரல்ல பேராசை அற்றவர்கள் எதிர்காலத்தை பற்றி பெரிதாக கவலைப்பட மாட்டார்கள் கடந்த காலத்தை பற்றிய உள்ளார்ந்த அறிவு இருக்கும் நிகழ்கால பிரச்சனைகளை பொறுத்து போகும் குணம் இருக்கும் வாழ்வில் எதிர்நீச்சல் போடுவதுதான் இவர்கள் உகந்த செயல் ஆனால் போகும் பாதையில் சென்று வாழ்வை பாழாக்கிக் கொள்ளும் குணமும் இவர்களிடம் உண்டு அது மட்டுமில்லாமல் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு எதிரான கடுமையான கருத்துகளும் காயப்படுத்தும் வார்த்தை கூட இவரை காயப்படுத்தாது எளிதில் கோபப்பட மாட்டார்கள் வன்முறையில் இறங்க மாட்டார்கள் எல்லை மீறினால் சற்று கடுமையாக பேசுவார்கள் பொது வாழ்வில் எதையும் அமைதியாகவே அணுகும் குணம் உள்ளவர்கள் பொதுவில் சிறிய அழகான கால் கொண்டவர்கள் அல்லது அகன்ற பெரிதான கால்களை கொண்டவர்கள் மேன்மையான தோல் மற்றும் கூந்தலை கொண்டவர்கள் பொதுவாக சற்று பெரிதான ஒருவித நலினம் இவர்களிடம் வெளிப்படும் மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குளிர்ந்த நீர் தேநீர் போன்றவற்றை விரும்பி அருந்துவார்கள் மதுவை விருக்கும் குணமும் பலருக்கு உண்டு ஆனால் மதுவினால் கெட்டு போகும் குணமும் பலருக்கு உண்டு உலகத்தை மிக அழகான சுகமான ஒன்றாக பார்க்க விரும்பும் ஆனால் நிதர்சனம் கடுமையாக இருந்தால் கன உலகில் சஞ்சரிப்பார்கள் இவர்களை ஒதுக்கினால் மனதளவில் ஆழ புதைந்து போவார்கள் சரியான சூழலில் இல்லையென்றால் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய இயலாமல் காலம் கடத்துவார்கள் கன உலகில் வாழ்ந்து நிகழ்கால இன்பங்களை இழந்து விடுவார்கள் அது மட்டுமில்லாமல் மீனராசியில் எதிர் திசைகளில் நீந்தும் மீன்கள் ஒன்று வெற்றியை நோக்கியும் மற்றது தோல்வியை நோக்கியும் நீந்துவதை குறிக்கின்றன ஆனால் முடிவான நிலையை அடைய முடிவதில்லை மனித குலத்திற்கு தான் ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற எண்ணம் வருவதற்கு இவர்களை பயில வேண்டும் சிறந்த திறமைகளை கொண்டவர்கள் தான் ஆனால் நேரான பார்வை இல்லாததால் பின்வாங்கி விடுவார்கள் போட்டிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆனால் கலைமேடையில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் தனது உணர்வுகளை திறம்பட காட்டும் திறமை உண்டு சினிமா நாடகம் போன்றவற்றில் பெரிய திறமையை காட்டுவார்கள் நல்ல நிலை நினைவாற்றல் உண்டு எதையும் எளிதில் மனப்பாடம் செய்யும் திறமை உள்ளவர்கள் உலகம் ஒரு நாடக மேடை எனவே எந்த பிரச்சனைகளையும் அமைதியாக மனநிலையோடுதான் அணுகுவார்கள் எனினும் இவர் மனதை காயப்படுத்தும் வார்த்தைகள் இவரை சோகத்தில் ஆழ்த்திவிடும் இந்த ராசி சூரிய ராசிகளில் கடைசியாக இருப்பது பல பிறவிகளை எடுத்து அதன் தன்மைகளையும் அவை குறித்த அறிவையும் எடுத்துக்கொண்டு உறுதியாக இந்த ராசியில் பிறந்துள்ளனர் என்று ஜோதிட சாஸ்திரம் தருகிறது இந்த ராசி இறப்பையும் இரவா குறிக்கிறது அனைத்து ராசிகளிலும் சிறப்பு தன்மையை ஒருங்கே கொண்டதாகும் எனினும் இந்த ராசிக்காரர்கள் நிலையான தன்மை கொண்டவர் அல்ல எப்போதும் மாறக்கூடிய தன்மையை கொண்டவர்கள் இந்த ராசிக்கென்று உள்ள தனித்தன்மையில் தன்னிலிருந்து விடுபட்டு நின்று நேற்று இன்று நாளை ஆகிய மூன்றையும் ஒன்றாக பார்க்கும் தன்மையாகும் மேலும் இவரிடம் ஆழ்ந்த ஞானமும் கருணையும் கொண்டிருப்பார்கள் தன்னை அதிகம் கவனித்துக் கொள்ள மாட்டார்கள் ஆனால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்காக தனது நேரத்தை செலவிட்டு உதவி செய்வார்கள் இது அபாயமானது இந்த சூழலை இந்த ராசிக்காரர்கள் பெரும் அளவில் தவிர்த்து தன் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் முறையற்ற குறைவான உணவு குடல் அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொண்டு வரும் கால் இடுப்பு போன்ற பிரச்சனைகளும் நுரையீரல் நிமோனியா போன்ற காய்ச்சலும் இவரை எளிதில் தாக்கும் நகைச்சுவை உணர்வு இவர்களுடைய ரகசிய ஆயுதம் வெளியேறும் கண்ணீரை சிரித்து மறைத்துக் கொள்வார்கள் மற்றவரை காயப்படுத்தாத நகைச்சுவை உணர்வு கொண்டவர் நடைமுறை கேற்றவாறு நகைச்சுவையை உபயோகிப்பவர் ஆவர் அது மட்டுமில்லாமல் நோயுற்றோர்க்கும் ஏழைகளுக்கும் பலம் இல்லாதோர்க்கும் உதவுவதற்கு பரிவு காட்டுவதற்கும் ஆவல் கொண்டவர் எப்பேற்பட்டவராக இருப்பினும் அவரை இன்னார் என்று தீர்மானமாக கூற மாட்டார் அவர்களை அவர்களாகவே புரிந்து கொள்வார்கள் ஒவ்வொரு நல்ல குணத்தையும் தீய குணத்தையும் புரிந்து வைத்திருப்பார்கள் எனவே இவர் பல நேரங்களில் சன்னியாசியாக இருந்து பிரார்த்தனை இறை சிந்தனை என்று உதவி செய்வது என்பதுதான் இவரது முதல் இயல்பு ஆனால் உலகம் இவரை தவறாக புரிந்து கொள்வதால் எதையும் கண்டுகொள்ளாதது போன்ற தோற்றத்தை ஆடை போல் போர்த்தி கொள்வார்கள் மற்றவர்களுடைய உணர்வுகளை துயரங்களை தன்னுடையது போல் உணர்ந்து கொள்ளும் தன்மையுடையவர்கள் இவர்களுடைய கற்பனை திறன் நகைச்சுவையுணர்வு அழகுணர்ச்சி ஆகியவை மிகச்சிறந்த சிறந்த கவிதைகளை உருவாக்கும் திறமை வாய்ந்தவர்கள் அதேபோல் நேரடியான கேள்விகளுக்கு உண்டு இல்லை என்று பதிலளிக்காமல் பார்க்கலாம் என்றுதான் கூறுவார்கள் கண்ணீரும் சிறப்பும் உடனடியாக மாறிவரும் வரும் தன்மையுடையவர் இவருக்கு எல்லாமே மாயை தான் இவருடைய உள்ளத்தை யாரும் ஆழம் காண இயலாது எல்லா உயிர்களிலும் அன்பும் ஆதரவும் காட்டக்கூடியவர்கள் இது ஞானிகளின் அன்பு போன்றதாகும் வெளிப்படையாக பேசவும் மற்றவர் துன்பங்களை புரிந்து கொள்ளவும் செய்வார்கள் இந்த ராசி பெண்கள் வாழ்வில் உண்மையை உணர்ந்தவராக இருந்து தனிமையில் இருப்பது போன்றே இருப்பார்கள் செயற்கையான உலோகங்கள் தான் இந்த ராசிக்குரியவை இவை ஓய்வு வாழ்நாளில் மாயத்தன்மையை குறிக்கின்றன தான் நினைப்பதை விட பலசாலியாகவும் தன்னை தெரிந்ததை விட புத்திசாலியாகவும் இருப்பது இவரது இயல்பு ஆகும் இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் பல முன்னேற்றங்களில் திருமணத்திற்கு முன்பும் பின்பும் தன் காதலருக்கு கணவருக்கு அடங்கி இருப்பாரே தவிர ஆண் மகனை அடக்கியாலும் எண்ணம் சிறிதும் இல்லாதவர் இவர் எதிர்ப்பு என்னவென்றால் தன் கணவர் தன்னை பாதுகாப்பாகவும் அன்பாகவும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் தன் கணவருடைய பிரச்சனைகளை கனிவுடன் ஆதாரவாக காது கொடுத்து கேட்டு அவரை சமாதானப்படுத்துவார் தனது கணவருக்கு முகமான அமைதியை தரும் இவர் அவருக்கு பெரிய வரப்பிரசாதம் எப்பொழுதும் மென்மையான பெண் தன்மை இருப்பது சிறப்பானது இவருடைய சிறிது நேரம் பேசினால் ஆணின் மனம் லேசாகிவிடும் தனது ஆண்மகனை எதற்காகவும் குறை சொல்லி பேச மாட்டார்கள் திருமணத்திற்கு பின்னர் அவரது குறைகளை சுட்டி காட்டுவார் சில நேரங்களில் அது அவரை காயப்படுத்துவது போலிருந்தாலும் பொதுவில் நல்ல தன்மை உடையவராகவே இருப்பார்கள் போராட்ட சூழலுக்கு தன்னை அமைதியாகவும் மிகச் சிறப்பாகவும் தக்க தக்கவைத்துக் கொள்வார்கள் எனினும் தான் மனதளவில் காயப்பட்டுவிட்டால் கோபத்தில் தனிமையில் அப்பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்காக தத்தளிப்பார்கள் அதுவே அவருக்கு விஷமாக மாறும் எனினும் பொதுவில் இந்த ராசி பெண்கள் இது போன்ற வேறுபட்ட மனநிலைகளை சீராக்கி கொண்டு செல்லும் குணமுடையவர்கள் சில நேரங்களில் சாதுரியமாகவும் ஏமாற்றும் தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள் எனினும் மகிழ்ச்சி அளிக்க கூடிய அளவில் கனவுலக சஞ்சரிக்கவும் இருப்பார்கள் ஆனாலும் செய்ய வேண்டிய குடும்ப கடமைகளை உரிய நேரத்தில் செய்து முடிக்கும் தன்மையும் நேர்த்தியான உடை அணியும் பாங்கும் கொண்டவர்கள் இவை அனைத்தையும் தமது சிறிய வருவாயில் முடிக்கும் திறமை உண்டு